ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கொல்லிமலையில் தான் இருக்கோம் நம்ம. ஹாய் சொல்லுங்களா?
ஹாய்.
ஹாய் சொல்லுங்கப்பா.
ஏ நாலு
ஹாய் சொல்கிறா பிரணாவ். பிரணாவ் ஹாய் சொல்லு. இங்கே பாருங்க, கொல்லிமலை பாறை ஃபுல்லாக காமிக்கிறேங்க பாருங்க.
என்னங்க? இல்லை வேணாங்க.
கொல்லிமலைக்கு பக்கத்துலேயே வீடெல்லாம் இருக்குது பாருங்க, ஃபாரஸ்ட்.
என்னமோ டெல்லி மாதிரி போட்டுருக்குது.
இங்கே காமிக்கிறேன் உங்களுக்கு, க்ளோஸில் போய் காமிக்கிறேன்.
எல்லாம் இறங்கி ஓடிடாத, வண்டிக்கு பைபாஸ் போதும்.
க்ளோஸ் க்ளோஸ்
அவனை பிடிச்சி இப்போ ஓடிட போகிறான். வண்டி வந்து பத்திரமா.
பாருங்க, கிட்ட வந்துட்டேன். இதுக்கு மேலே போகக்கூடாதுன்னு போர்டு போட்டு கேட் லாக் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே நம்மளால் போக முடியாது. இருந்தாலும் உங்களுக்கு போய் காட்டுறேன் பாருங்க. இருப்பா பாருங்க, இதுக்கு மேலே நோ அலோட். மிளகு செடியில் அதிகமாக தேள் இருக்கிறனால அலோட் பண்ண மாட்டேங்கிறாங்க. நம்ம இது இயற்கையாக இருக்கிற இடத்துலேயே காமிக்கிறேன் உங்களுக்கு. நிறையா மூலிகை குச்சி இங்கே எ எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா மிளகு செடி தான் அதிகமாக இருக்குது. எல்லாமே கம்மியாக தான் இருக்கும். பலாப்பழம் பலாப்பழம் மலை வாழைப்பழம் தான் கம்மியாக தான் இருக்கும். மிளகு தான் சூப்பராக க கண்ணுக்கு தெரிஞ்ச இடம் வரைக்கும் மிளகு தான் இருக்குது அதிகமாகவே. பாருங்கள், மலைக்கு பக்கத்தில் கூட வீடெலாம் இருக்கவங்க நிறையா பேர் வீடு வீடு வச்சுருக்காங்க நிறையா பேர். பாருங்க, நிறையா வீடு. எங்கள் நாங்கள் வந்தது மூணு ட்ராவல்ஸ் எடுத்து வந்தோம். மூணு ட்ராவல்ஸ்லேயுமே இடம் பத்தல. கொல்லிமலைன்னு சொன்னோட்டி அதில் நிறையா பேர் வந்துட்டாங்க. மிளகுக்காண்டியே நிறைய பேர் வந்தாங்கன்னு சொன்னாங்க. ட்ராவல்ஸ் வந்துட்டு அங்கே இருக்குது. ட்ராவல்ஸ் அந்த ஆரஞ்சு கலர் இல்லை, தள்ளி இருக்குது.
வடிவாரத்து எவ்வளோ நேரம் ஆனிச்சு?
நான் இங்கே பாருமா, பாருங்க, வாழை மரமும் அதிகமாக இருக்குது.
ஏய் வண்டி வருது இங்க, செருப்பு திரும்பி பார்த்துட்டு போகணும்.
நார்மல் வாழைப்பழம் இல்லை, மலை வாழைப்பழம். அதனால் செடி அதிகமாக இருக்கு.
தவறா இருக்கு.
மா.